அனுமனை பாடு மனமே உன்னை அணுவும் அணுகாது பயமே. அனுமனை பாடு மனமே உன்னை அணுவும் அணுகாது பயமே. நாள்தோறும் ஸ்ரீராம ஜெபமே சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் இன்பமயமே. அனுமனை பாடு மனமே உன்னை அணுவும் அணுகாது பயமே. என்றும் அவனை நினைத்தால் போதும் எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்தே போகும். என்றும் அவனை நினைத்தால் போதும் எதிர்ப்புகள் எல்லாம் மறைந்தே போகும். கவலை என்பது மலை என்றாலும் கவலை வேண்டாம் அவன் கை தாங்கும். கவலை என்பது மலை என்றாலும் கவலை வேண்டாம் அவன் கை தாங்கும். அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே. அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே. சக்தியும் நல்ல புத்தியும் கொடுக்கும் சமய சஞ்சீவி ராமனின் தூதன். சக்தியும் நல்ல புத்தியும் கொடுக்கும் சமய சஞ்சீவி ராமனின் தூதன். நம்பிக்கையோடு அவனை தொழுதால் நமக்கென வருவான் நல்லருள் புரிவான். நம்பிக்கையோடு அவனை தொழுதால் நமக்கென வருவான் நல்லருள் புரிவான். அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே. அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே. நாள்தோறும் ஸ்ரீராம ஜெபமே சொல்லும் வார்த்தைகள் எல்லாம் இன்பமயமே. அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே. அனுமனை பாடு மனமே உனை அணுவும் அணுகாது பயமே.